அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, நீங்கள் என்னோடய பேர் லோகநாதன்.
சரி.
நான் நாமக்கல் மாவட்டம்.
சரி.
நம்மக்கிட்ட நீங்கள் இயற்கை விவசாய பயிற்சிக்கு வந்தீங்க.
ஆமாங்க.
வந்துட்டு இப்போ நம்மக்கிட்ட சாணக்கரைசல் வாங்கிட்டு வந்து பிரமாதமாக பண்ணீங்க. ரிசல்ட் நல்லா இருக்குன்னு ரொம்ப நாளாக வா வான்னு கூப்பிட்டீங்க, நம்மளால் வர முடியல.
கண்டிப்பாக.
இன்னைக்கு முருகனையும் சந்திச்சுட்டு உங்களையும் சந்திச்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். உங்களை பார்க்க முடிய முருகனை சந்திச்ச மாதிரி ஒரு மனசுக்கு திருப்தி, ஒரு சந்தோஷம்.
வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய பதிலில் உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள். ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு விவசாயி சொன்னாதான் அவங்கள வந்து ஏற்றுக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ கடைக்காரங்க மற்றவங்க எல்லாம் சொல்லும்போது அவங்களுடைய சுயலாபத்துக்காக சொல்லுவீங்க.
அதான் அதாங்க.
இந்த இடத்துல இவ்வளோ பெரிய தோப்பு வச்சுக்கிட்டு ஒரு கௌரவமாக இருக்கும்போது மற்ற விவசாயிகளும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு எண்ணம் வந்து அதுக்கு ஒரு நன்றியை கண்டிப்பாக நம்ம சொல்லிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
மற்ற விவசாயிகளுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறீங்க.
நான் 4 மாதத்துக்கு முதல்ல உங்கள்கிட்ட பயிற்சிக்கு வந்தேன்.
ஆ
4 மாதத்துக்கு வந்து தாய் திரவம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
வாங்கிட்டு வந்து ஒரு 900 மரம் எங்கிட்ட இருக்கிறது வந்து நான் பழனி வட்டம் எரம்நாயக்கன்பட்டி கிராமத்துலேருந்து முருகேசன்.
ம்
900 மரத்துக்கு மட்டும் இதை அப்ளை பண்ணேன்.
ம்
இந்த மட்டுக்கு இப்போ 3 மாதத்தில் 3 ட்ரிப்பு விட்டேன் எல்லா இதுவுமே.
ம்
அதாவது வந்து உர என்னது புண்ணாக்கு கரைசல், மீன் அமிலம், இது வாழைப்பழ கரைசல், அப்புறம் எருக்களை கரைசல், இதுக்கு பூராம தாய் திரவமாக உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்ததை சாண கரைசலை விட்டேன்.
ம் ம் ஆ நம்ம சாணக்கரைசல், ஆ ஆ ஆ
எல்லாமே மீன் அமிலமெல்லாம் வந்து 10 நாளில் தயாராகுது, செலவு குறையுது.
ம் ம்
20 கிலோ மீனுக்கு 20 கிலோ சர்க்கரை போட்டு முதல்ல பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ வந்து 7 கிலோ சர்க்கரை போட்டால் போதும், சுத்தமாக கரைஞ்சிருது.
ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா பகுதிக்கு பகுதி மீன் அப்படியே இருக்குது.
பழசு வந்து நம்ம 50 நாள் வச்சுருக்கணும்.
50 நாள் வச்சுருக்காங்க.
இது 15 நாள், 10 to 15 நாளில்.
10 நாள் 12 நாளில் நான் எடுத்து விட்டுறேன்.
ஆ
சுத்தமாக கரைஞ்சிருது, எடுத்து விட்டுறேன்.
ஆ
அதே மாதிரி எருக்கு கரைசலும் அதே மாதிரி கரைஞ்சிருது.
ஆ
புண்ணாக்கும் நல்லா தயாராகுது.
ம் ம்
இப்போ 3 ட்ரிப்பு விட்டுருக்கிறேன். காய்க்காத மரமெல்லாம் காய்ச்சிருக்குது.
காய்ச்சிருக்குது. மரம் பச்சையும் இப்போ பளிச்சுன்னு
மரம் பூரா பசுமையாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் வந்து இந்த மாதிரி பசுமையான தோப்பு இல்லை.
இல்லை.
இந்த சாண கரைசல் உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்ததுக்கு முறைப்பாடு மிகவும் நல்லா இருக்குது.
ஆ ஆ
நேர்த்தியாக காய்க்காத மரமெல்லாம் காய்ச்சிருக்குது.
ம் இப்போ அதான் இப்போ எல்லாமே வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க இவ்வளோ பேரில் வச்சு.
எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன்.
இப்போ இது இல்லாமல் இன்னொரு தோப்பு இருக்குதுன்னு சொன்னீங்க, அது
அதான் அதில் வந்து இது ஈல்டு இல்லைங்க, பயன்படுத்தலை.
இன்னும் நம்ம இதை பயன்படுத்தலை. சரி சரி. ஏன்னா இப்போ இங்கேயே 900 மரங்களா?
இதை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம்,
இப்போ 900 மரத்துக்கு ஃபுல்லாக இது மட்டும்தான்.
இது மட்டும்தான். இல்லை, அது கூட ஜீவாமிர்தம் வந்து 20 நாளைக்கு ஒருக்கா அது ரெகுலராக கொடுத்துட்ருக்குறேன். அதை ஒன்றும் நான் மாற்றவே இல்லை, அது அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்குது.
ஆ சரிங்கண்ணா. ஆ
ஆனால் இது கொடுத்ததுக்கு மறுபாடு ரிசல்ட்டு நல்லா இருக்குது.
ம்
ஜீவாமிர்தம் கொடுக்குறப்ப இந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லைங்க.
இல்லை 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 இல்லை.
இப்போ மரத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எப்படி காய் பிடிச்சிருக்குது, என்ன வரும்னு.
ஆ பார்ப்பாங்கண்ணா.
நல்லா இருக்குது.
ஆனால் என்ன அந்த 900 மரத்தை வந்து நீங்கள் நம்ம இதுக்கு கொண்டுக்கிட்டு வரல.
கொண்டு வரல, கொண்டு வரல.
ஆனால் அதுக்கு உரம் தான் போடுறீங்க. அதுக்கு எவ்வளோ செலவாகுதுங்கண்ணா?
உரந்தான் ஒரு இதே 900 மரம், அங்கிட்டும் 900 மரம், அதுக்கு வந்து 70,000 ரூபாய்க்கு போக ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ
வருஷத்துக்கு 2 ட்ரிப்பு வைக்கணும்.
அப்போ 1,40,000.
1,40,000 ரூபாய்க்கு வைக்கணும். இப்போ நான் இதுக்கு போட்டிருக்கிற கொள்முதல் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபா தான் இருக்குது. புண்ணாக்கு மட்டும்தான் காசு, சர்க்கரை காசு, அவ்வளோதான்.
ம். காசு
ஏன்னா மீனும் சும்மா கிடைக்குது, வாழைப்பழமும் சும்மா கிடைக்குது.
உங்களுக்கு கிடச்சிக்குது. ம்.
வாழைப்பழம் எங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கிடைக்குது, வேஸ்ட் பழம்.
ஆ ஆ
அதே மாதிரி மீனும் எங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கழிவு கிடைக்குது.
ஆ. இப்போ நம்ம அதில் பண்ணுறதுல 4ல் ஒரு பங்கு தான் பண்ணுறோம் அது.
4ல் ஒரு பங்கு கூட இல்லைங்களே.
அப்போ
1,40,000 ரூபாய்க்கு வெறும் 15,000 ரூபாய்க்கு எங்கே இருக்குங்க?
இப்போ அப்படிங்கிற நமக்கு செலவு கம்மி தாங்கண்ணா ஆகுது.
ஆமாம்.
இப்போ நம்ம இந்த காய் வெயிட்டு எப்படி முன்னத்ததுக்கு இப்பத்ததுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
காய் முதல்ல 390 கிராம் ஒரு இது விட்டது.
ஒரு காய்
அப்புறம் சாண கரைசல் உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்த தாய் திரவத்தை விட்டதுக்கு பிற்பாடு இப்போ ஒரு காய் வந்து 500 கிராம் வருது.
500 கிராம் காய்க்கு கேரண்டியாக 100 கிராம் ஏறுது.
500 கிராம், 100 கிராம் ஏறுது.
4 மாதம் ஒரு 3 டைம்.
இன்னும் ஏறலாம்.
ம்
ஏன்னாக்க இருக்கிற காய் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
ம். பார்ப்போம், மரத்தை பார்ப்பாங்கண்ணா.
காய் மரம் பூரா ஜம்முன்னு இருக்குது.
ம்.
நல்ல பசுமையாயிருச்சு மரமே.
பசுமையாயிடுச்சு. இப்போ இதுங்கண்ணா, இது என்ன கரைசல்? இது
இது எருக்கு கரைசல் தான்.
இயற்கை கரைசல். இது 3 டைம் கொடுத்தாச்சு.
3 டைம் கொடுத்தாச்சு.
சரி சரி சரிங்கண்ணா.
அப்புறம் மீன் அமிலமெல்லாம் இருக்குது 2 பேரல்.
ஆ.
அது கொடுத்தது போக மிச்சம் இருக்கிறதுனால வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரிங்கண்ணா.
ஃபுல்லாக கரைஞ்சி எதுவுமே கிடையாது பாருங்க, சுத்தமாக கரைஞ்சிருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா என்னன்னா, அந்த மீன் நம்ம சாண கரைசலை ஊற்றும் போது அந்த மீன் கழிவுனுடைய காட்டுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது ஆடையாட்டம் மேலே வந்துடுது.
மேலே வந்துடும். அதை எடுத்து நம்ம கீழே போட்டுறோம், விட்டுறோம்.
போட்டு
அது எரு கரைசல், அது ரெண்டுமே.
இங்கே பாரு, இதுவும் எதுக்கு இப்போ தான் போட்டிருப்பீங்களாட்டிருக்கு, ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாங்க.
எவ்வளோ அந்த சத்து பங்கு அப்படியே உற்பத்தி ஆகுது, நல்லா நுரைச்சி வருது.
பாக்டீரியா எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. ஆமாங்க.
அந்த அளவுக்கு
போரான் சத்துக்காக எரு கரைசல் கொடுத்துட்ருக்குறோம்.
எருக்கு. ஆனால் தென்னைக்கு வந்து போரான் அதிகமாக தேவைப்படும்.
அதனால எரு கரைசல்
நீங்கள் மற்ற கரைசல் கொடுக்கறத விட ஒரு கரைசல் 2 கரைசல் நம்ம சேர்த்தியே கொடுத்துடலாங்க.
இப்போ வந்து நம்ம மழை காலமாக இருக்கிறதுனால நான் உங்கள்கிட்ட கேட்குறது, நம்ம தாய் திரவம் இருக்குல்ல, அதை மட்டும் தனியாக கொடுக்கலாமா?
ஆ ஆ ம். கொடுக்கலாங்கண்ணா. அதையும் எப்பவுமே கொடுத்துருங்க.
ஆ சரி
அதை ஒரு ரவுண்டு கொடுத்துருங்க. அதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தான் மண்ணை பொது பொதுன்னு பண்ண, வேரோட்டத்தை அதிகப்படுத்த.
சரி.
இப்போ நம்ம ஹியூமிக்கணும்னு சொல்லுவோம், அது எப்படியோ அதே மாதிரி இதுவும் அந்த அளவுக்கு இல்லைன்னா இதுவும் மண்ணை
ஓ, நான் இதுவரையில் நான் தாய் திரவத்தை கொடுக்கவே இல்லைங்க.
ம்.
பூரா அந்த மல்டிபிள் பண்ணதை மட்டும் கொடுத்தேன்.
போதும், பூராமே அதுதானே, எல்லாமே அதே தானே.
ஆமாம், எல்லா இதுக்கும் தாய் தரவா வந்து நம்மகிட்ட இருக்கிறதுனால நான் நீங்கள் சொன்ன அளவுக்கு கம்மியாகலாம் கொடுக்கறது இல்லை.
எத்தனை லிட்டரு? ம்.
1 லிட்டர், ஒரு 10 லிட்டருங்கிறது 20 லிட்டர் ஊற்றி தயார் பண்ணுறோம், எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம்.
நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றீங்க அப்படிங்கிற நமக்கு அதனால தான் நமக்கு இந்த ரிசல்ட். ஏன்னா இப்போ நம்ம எடுத்தோடனே ஒரு மரத்துக்கு 10 லிட்டர் கொடுனா அவங்க யோசிப்பாங்க, என்னடா இவ்வளோ கொடுக்குறதானே. ஆனால் அந்த செலவு பார்க்க மாட்டாங்க யாருமே.
ஆனால் நான் வந்து ஒவ்வொரு நிலையுமே ஒவ்வொரு ட்ரிப்புக்கு விடும்போதும் ஒரு ஒரு லிட்டர் மரத்துக்கு கொடுக்குறேன்.
ஆ
இப்போ 3 ட்ரிப்பு கொடுத்துருக்குறேன்.
ஆ.
மாதத்துக்கு ஒரு ரவுண்டு வந்துடுது.
மாதத்துக்கு. ஆமாம், இப்போ 900 மரம் அப்படிங்கில
ஆமாங்க, ஆமாம், மாதத்துக்கு ஒரு ரவுண்டு கம்ப்ளீட்டாக வந்துடுது.
கம்ப்ளீட்டாக வந்ததுன்னா இது நம்ம ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் அந்த ஈரத்தன்மையை அப்படியே வச்சிருக்கு.
ஆமாங்க,
மண்ணில் அந்த
எங்கள் காடு சல்லிக்காடுங்க. அதனால் தண்ணி விட்டால் எவ்வளோ தண்ணி விட்டாலும் பத்தாது. ஆனால் இது கொடுத்ததுக்கு பிற்பாடு ஓரளவுக்கு வாட்டம் கம்மியாக இருக்குது. இப்போ 3 மாதம்தான் ஆகுது.
ஓரளவுக்கு 4 மாதம் இன்னும் நல்லா இருக்குங்கண்ணா.
இதே வந்து வருஷம் ஆயிடுச்சுன்னா நல்லாவே இருக்கும். வீடு நல்லா இருக்கு.
வேர் நல்லா ஓடும்.
ஆமாம், வேறு சத்து இருக்கு.
பொது பொதுப்பு இருக்கிற வரைக்கும் தானே வேர் ஓடும். வேர் ஓடுற வரைக்கும் தான் நமக்கு சத்தை எடுக்கும். வாங்க, அங்கே ஒரு மரம் சொன்னீங்களா, அந்த
ஆமாம், எல்லா மரத்தையும் மேலே எடுங்க. அந்த மரத்தை எடுங்க.
எந்த மரம் அதுங்களாண்ணா?
அது சுத்தமாக காய்க்காமல் இருந்த மரம் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
காய்க்காத மரம்.
குளம்
குளம்.
கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு 150லேருந்து 200 காய் இருக்குது.
வெட்டலாம்.
அதே மாதிரி மேற்கொலையிலையும் பிஞ்சு அப்படியே நிற்கிது பாருங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆள் நீள சுரை. இது பாருங்கள், ஆள் நீள சுரை. ஆனால் ஆளை விட நீளமாகவே இப்போ காய்ப்பு திறன் வந்துருச்சு. இப்போ 5 அடி, கிட்டத்தட்ட 5 அடிக்கு பக்கம் வந்துருச்சு. நான் காய் வந்து முத்தி விதையாகிறதுக்குள்ளே, இது விதைக்காக விட்டுருக்கேன். விதையாகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் வளர்ந்தது. இது வந்து நம்ம கரைசல் கொடுக்கறதுனால தான். சாண கரைசல், ஹியூமிக்கு, எண்ணெய் கரைப்பான், இந்த மாதிரி அனைத்து விதமான இது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி. இதுவும் பார்த்திங்கன்னா ஆள் நீள புடலை, 5 அடி நீள புடலை. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாருனாலையும் விளைவிக்க முடியாது. இது பார்த்திங்கன்னா ஆள் நீள சொல்லி இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு. அது சமையல் அது எல்லாம் பாருங்கள், பப்பாளியெல்லாம் எப்படி காய் வச்சுருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் கொடுப்போம். இதில் நம்ம கொடுக்கும்போது, நம்ம கரைசலை கொடுக்கும்போது அபரீதமான வளர்ச்சி. இங்கே பாருங்கள், ஒரு பழம் எத்த சோடு இருக்குதுன்னு பாருங்கள், அத்திப்பழம். இதெல்லாம் வந்து நம்ம கரைசலை பயன்படுத்துறதுனால தான் நம்ம இயற்கை விவசாயம் ஈஸியாக செலவில்லாமல் நமக்கு நாமே தயாரிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா மரவெண்டை, மரம் மாதிரியே இருக்கும். இதெல்லாம் பல வருடங்களாக காய்க்கும். மல்லிகைப்பூ செடிக்கு நம்ம இதைத்தான் பயன்படுத்துகிறோம். மரவள்ளி கிழங்கு, சப்போட்டா, தென்னை, வாழை, பாக்கு அனைத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது அபரீதமான வளர்ச்சி. எல்லாமே நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் நம்மளுடைய அன்றாட பதிவுகளையும் நம்மளுடைய அனைத்தையும் நம்ம பதிவிடுவோம்.